அண்மை செய்தி. சமூகத்தை பிளவுபடுத்தி ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கி கலவரங்களை தூண்டுவது சாதி என சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, இந்த வழக்கின் விவரங்கள் என்ன? உயர்நீதிமன்றம் என்ன தெரிவித்திருக்கிறது?
வணக்கம். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி தாலுகா ஆவல்பட்டி கிராமத்தில் உள்ள வரதராஜ பெருமாள் மற்றும் சென்றாய் பெருமாள் கோவில்களுக்கு குறிப்பிட்ட சாதியைச் சேர்ந்த அறங்காவலர் நியமிப்பு தொடர்பாக திட்டம் வகுக்க கோரிய விண்ணப்பத்தை விசாரிக்கும்படி இந்து சமய அறநிலைத்துறை இணை இயக்குநர் ஆணையருக்கு உத்தரவிடக் கோரியை ராஜேந்திரன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி பரத் சக்கரவர்த்தி சாதியை நீட்டித்து நிரந்தரமாக செய்யும் வகையிலான இந்த கோரிக்கை அரசியல் சாசனம் மற்றும் பொதுக் கொள்கைக்கு விரோதமானது என கூறி மனுதாரரின் கோரிக்கை மனுவை தள்ளுபடி செய்யும்படி இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையருக்கு உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் அவரது உத்தரவில் சாதி ஒரு சமூக தீங்கு, சாதியில்லா சமுதாயம்தான் நம் அரசியல் சாசனத்தின் இலக்கு என்றும் சாதியை நிரந்தரமாக்க செய்யும் எதையுமே நிரந்தர நீதிமன்றம் பரிசீலிக்காது என்றும் தனது உத்தரவில் அவர் தெரிவித்திருக்கிறார். சாதி என்பது கற்றுக்கொண்டதில் இருந்தோ வாழ்வில் செய்த செயல்களின் அடிப்படையிலோ முடிவு செய்யப்படுவதில்லை என்று குறிப்பிட்ட நீதிபதி, பிறப்பால் வரும் இது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற நெறிமுறைக்கு எதிராக உள்ளதாகவும் சமூகத்தில் பிளவுபடுத்தி ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கி கலவரங்களை தூண்டும் இந்த சாதி வளர்ச்சிக்கு எதிரானது எனவும் நீதிபதி தெரிவித்திருக்கிறார். சாதி அடிப்படையில் எந்த பாரபட்சமும் இருக்கக்கூடாது என்றும் சாதியில்லா சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பதே அரசியல் சாசனத்தை வகுத்த தலைவர்களின் கனவாக இருந்துள்ளது என்று சுட்டிக்காட்டிய நீதிபதி, அரசியல் சாசனம் வகுத்து 75 ஆண்டுகள் கடந்த நிலையில் சாதி என்ற தேவையில்லாத ஒரு சுமையை சமுதாயத்தில் உள்ள சில பிரிவினர் இன்னும் கீழிறக்கவில்லை என்றும் கூறியிருக்கிறார். அறங்காவலர் பதவிக்கு பக்தி நம்பிக்கையுடன் ஆன்மீக அரசு தான் அவசியம் என்று குறிப்பிட்ட நீதிபதி சாதி அல்ல எனவும் தனது உத்தரவில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.